ஆம்நர்களை, சற்று முன்னர் கிடைத்த ஒரு மிக முக்கியமான செய்தியை பகிர்ந்து கொள்வதற்காக உங்களோடு இணைந்து கொள்கிறேன். அதன் அடிப்படையிலே அவுஸ்திரேலியா இரவோடு இரவாக திடீரென கட்சி மாறி இருக்கிறது என்ற ஒரு கருத்தை தான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அதாவது ஏற்கனவே பலஸ்தீனம் ஒரு ஐக்கிய நாடுகள் சபையினுடைய நிரந்தர உறுப்புரிமையை பெற வேண்டும் என்ற பொதுச்சபையினுடைய வாக்கெடுப்பில் கூட ஐக்கிய நாடுகள் சபையிலே அவுஸ்திரேலியா பலஸ்தீனுக்கு ஆதரவாக வாக்களித்திருந்தது. அதே போல இஸ்ரேல் நடாத்திய தாக்குதலிலே மனிதாபிமான தொண்டர் நிறுவனங்கள் ஒன்றான உலக சர்வதேச தரத்திலே மிக முக்கியமான பேசுபொருளாக சில வாரங்களுக்கு முன்னர் அல்லது சில மாதங்களுக்கு முன்னர் மாறியிருந்த வேர்ல்ட் சென்ட்ரல் கிச்சனினுடைய உத்தியோகத்தர்களிலே அல்லது தொண்டர்களிலே கொல்லப்பட்ட, இஸ்ரேல் தாக்குதலிலே கொல்லப்பட்ட அந்த ஒருவர் ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்தவர். அதனைத் தொடர்ந்து ஆஸ்திரேலியாவின் பிரதமர் உள்ளிட்ட புதிய அரசாங்கம் முழுமையாக இஸ்ரேலுக்கான தன்னுடைய ஆதரவை விலக்கிக் கொண்டு பலஸ்தீனத்திற்கு முழு நேர ஆதரவை வழங்கி வந்திருந்தது. அதனைத் தொடர்ந்து சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் கூட இஸ்ரேல் விசாரிக்கப்பட வேண்டும் என்ற கருத்தை தொடர்ந்தும் வலியுறுத்தி வந்த நாடுகளில் ஒன்றாக ஆஸ்திரேலியா மாறியிருந்தது. இந்த நிலையிலே தொடர்ந்து பலஸ்தீனத்திற்கான ஆதரவை இப்போது அது வழங்கி வரக்கூடிய நிலையில் இப்போது அதனுடைய மற்றொரு திருப்புமுனையாக இப்போது ஆஸ்திரேலியாவினுடைய வெளிவிவகார அமைச்சர் பெனி வாங் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். மிக முக்கியமாக ஆஸ்திரேலியாவின் பிரதமரினுடைய நிலைப்பாடும் இதுதான் என்று தான் அறியப்படுகிறது. ஆஸ்திரேலிய அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடும் இதுதான் என்று அறியப்படுகிறது. ஒட்டுமொத்த ஆஸ்திரேலிய மக்களினுடைய நிலைப்பாடும் இதுவாகத்தான் இருக்கும் என்றும் அறியப்படுகிறது. என்னவென்றால், பலஸ்தீனை நாங்கள் தனித்தேசமாக பலஸ்தீன் மற்றும் இஸ்ரேலுக்கிடையில் சமாதான ஒப்பந்தம் உத்தியோகபூர்வமாக கைச்சாத்திடப்படுவதற்கு முன்னரே ஏற்றுக்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், அதனை செய்ய வேண்டும் ஆஸ்திரேலியா என்ற ஒரு மிக முக்கியமான ஒரு விடயத்தினை அந்த நாட்டினுடைய வெளிவிவகார அமைச்சர் தற்போது தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இதற்கு பல்வேறு எதிர்ப்புகள் மற்றும் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. குறிப்பாக அந்த நாட்டினுடைய யூத இனத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய செனட்டர் ஒருவர் இதனை வன்மையாக கண்டித்திருக்கிறார். அத்தோடு அந்நாட்டினுடைய நிழல் அமைச்சரவை, அதாவது எதிர்க்கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் அடுத்த ஆட்சிக்கு வரும் வரை அவர்கள் நிழல் அரசாங்கம் என்று அவர்கள் பதவிக்கு வந்தால் இன்னென்ன பதவிகளில் இவர்கள் இருப்பார்கள் என்று அவர்களை அறிவித்துக் கொள்வார்கள் இல்லையா? அப்படி எதிர்க்கட்சியிலிருந்து அடுத்த அரசாங்கம் வந்தால் அதிலே வெளிவிவகார அமைச்சராக இருப்பார் என்று எதிர்க்கட்சிகளால் அறிவிக்கப்பட்டுள்ள எதிர்க்கட்சிகளினுடைய மிக முக்கிய செனட்டர் ஒருவரும் இதனை வன்மையாக கண்டித்திருக்கிறார். குறிப்பாக தொழிற்கட்சி உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள், எதிர்க்கட்சிகள் இதனை வன்மையாக கண்டித்திருக்கின்றன. இரண்டு தேசங்கள் என்ற நிலைப்பாட்டை தான் ஆஸ்திரேலியா கொள்ள வேண்டும் என்றாலும் இப்போதைக்கு பலஸ்தீனை அங்கீகரிப்பது என்பது பொருத்தமாக இருக்குமா என்ற கேள்வியை தான் அவர்கள் எல்லோரும் எழுப்பியிருக்கிறார்கள். ஆனால் இவை அனைத்தையுமே புறம் தள்ளிவிட்டு ஆஸ்திரேலியாவினுடைய அரசாங்கம் தற்போது பலஸ்தீனை அங்கீகரிப்பதற்கு முழுமனதாக தயாராக இருக்கிறது. இந்த நிலையில்தான் எதிர்வரும் 21ஆம் தேதி ஐரோப்பாவின் மிக முக்கிய நாடுகள் கூட்டறிக்கை விடுக்க இருக்கின்றன பலஸ்தீனை ஏற்றுக்கொள்வதாக. அது பற்றி நாங்கள் பெரிதொரு காணொலியில் தனியாக பார்த்திருந்தோம். இந்த நிலையில்தான் ஆஸ்திரேலியாவும் இந்த கருத்தை இப்போது உத்தியோகபூர்வமாக வெளியிட்டிருக்கிறது. எனவே இது இஸ்ரேலுக்கு ஒரு பாரிய பின்தங்கலாக இருக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையிலே ஆஸ்திரேலியாவினுடைய வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்திருக்கிறார், ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய யூதர்களுக்கு எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் இங்கு இருக்கலாம், இங்கு மதவாதமோ தீவிரவாதமோ கிடையாது. ஆனால் அங்கு மத்திய தரை பிரதேசத்தை எடுத்துக்கொண்டால் பலஸ்தீன் தனி நாடாக அங்கீகரிக்கப்படுவதற்கான தேவை இருக்கிறது. எனவே அவர்களினுடைய நிஜ பூமியை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்ற போதுதான் பிரச்சனைகள் முடிவடையும் என்கின்ற உண்மையை உலகம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை அவர் தெளிவுபடுத்தியிருக்கிறார். எனவே இந்த அவர்களுடைய செயல்பாடு வெற்றிகரமாக அமைய வேண்டும் என்று நாங்களும் இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். அன்பான நேயர்கள்.